Prawn kadai masala செய்கிறதுக்கு இந்த ப்ரான்ஸில் நல்லா நரம்பெல்லாம் எடுத்துகிட்டு மஞ்சத்தூள் போட்டு நல்லா க்ளீன் பண்ணிக்கோங்க. ஒரு டீஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள், ஹாஃப் டீஸ்பூன் அரிசி மாவு, ஹாஃப் டீஸ்பூன் கரம் மசாலா, உப்பு தேவையான அளவு, ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட், கருவேப்பிலெல்லாம் போட்டு ஒரு twenty to thirty minutes marinate பண்ணி வச்சுக்கலாம். ஒரு டுவெண்ட்டி டு தேர்ட்டி மினிட்ஸ் ஆனதுக்கப்புறம் ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் போட்டுட்டு வெறும் இந்த மேரினேட் பண்ண இது மட்டும் அது ப்ரான்ஸை போட்டு டூ மினிட்ஸ் டாஸ் பண்ணிக்கோங்க. அந்த டூ மினிட்ஸ் டாஸ் பண்ணதுக்கப்புறம் அதே கடாயில் ஒரு டூ டீஸ்பூன் எண்ணெய் போட்டு வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ண வெங்காயம், அப்புறம் கருவேப்பிலை, அப்புறம் மூணு பச்சை மிளகாய் அதை போட்டு தாளிக்கிறதுக்காக போட்டு இதையும் நல்லா டாஸ் பண்ணிக்கோங்க. வெங்காயம் கண்ணாடி பதம் வர வரைக்கும் வதங்கினா போதும். அதுக்கப்புறம் நம்ம இந்த ப்ரான்ஸை வதக்கி வச்சுருக்கோம் இல்லையா, அதை இது கூட ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி ஒரு six minutes five to six minutes lid close பண்ணி குக் பண்ணி எடுத்துக்கிட்டிங்கன்னா
சூப்பரான prawn kadai masala ready. Subscribe பண்ணுங்கள். Thank you.